அதிகாரம் நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் திரும்ப வாசிங்க.
அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும்போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் தான் நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன்
அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல் தான் ம், விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாயும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத ஏழு வேறு ஏழு ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும்.
என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி ஜோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு வேறு ஏழு ஆவிகளை தன்னோடே கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையை முன்னிலைமையும் அவன் பின்னிலைமையை அதிக கேடுள்ளதாயிருக்கும்.
அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் ம் அப்ப இங்கு சொல்லப்பட்ட காரியம் என்னன்னா, நாற்பத்தி மூன்றாவது வசனத்துல ஒரு மனுஷனிடத்திலிருந்து அசுத்த ஆவி புறப்பட்டு போகும்போது அவன் மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சமாதானமான நிலைமையில் இருக்கும். அவன் எதிர்பார்க்காத ஆறுதல் அவன் சரீரத்துக்குள்ள அவன் இருதயத்துக்குள்ள வரும். இதுவரைக்கும் இல்லாத ஒரு புது நம்பிக்கை அவனுக்கு உண்டாயிருக்கும். அந்த நம்பிக்கை அவனுக்குள்ள இருக்கும்போது அவன் எப்படி இருப்பானா, இந்த உலகத்துல என்னை காட்டிலும் சந்தோஷமான மனுஷன் ஒருத்தனும் இல்லைன்னு சொல்லி தன்னுடைய இருதயத்தில் சொல்லுவான். எப்ப சொல்லுவான் அப்படின்னா, அசுத்த ஆவி அவனை விட்டு போகும்போது. அப்ப அசுத்த ஆவி யார் மேல இருக்கும் அப்படின்னா, எல்லார் மேலேயும் அசுத்த ஆவி இருக்கும். எல்லார் மேலும் அசுத்த ஆவி இருக்கும். ஆனா எல்லார் மேலும் இருக்கிற அசுத்த ஆவி துரத்தப்படுவதை தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். அப்ப அசுத்த ஆவி போயிருச்சு அப்படின்றதுனால நம்ம இருக்கிற லைஃபோட அப்படியே இருந்துடக்கூடாது. அசுத்தாவி நம்மளிடந்து போயிருச்சு அப்படின்னா தேவனுக்கு ஏற்றவைகளை முதலாவது நாம் சிந்திக்கணும். அப்ப தேவனுக்கு ஏற்றவைகள் முதலாவது சிந்திக்கணும். ஏன்னா நம்முடைய விசுவாசம் ஆரம்பிக்கிற இடம் நம்முடைய சிந்தனையிலிருந்து தான் விசுவாசம் ஆரம்பிக்குது. அப்ப விசுவாசத்தை நம்ம நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் செயல்படுத்தாமல் இருந்தோம் அப்படின்னா இனிமே செயல்படுத்த ஆரம்பிக்கணும். ஏன்னா என் இருதயத்துல எனக்கு அறியாமலேயே ஒரு தேவ சமாதானம் இருக்குது.
அந்த சமாதானம் எனக்கு நிலைத்திருப்பதற்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வேத வசனத்தை என் இருதயத்துக்குள்ள கொண்டு போகணும். எங்க கொண்டு போகணும்? இந்த வேத வசனத்தை எடுத்து சட்டை க பட்டனை கட்டிட்டு உள்ள வைக்கிறது இல்லை, இந்த வார்த்தை என் இருதயத்துக்குள்ள போகணும். தலைமாட்டை வச்சுக்க கூடாது. தலைமாட்டில் வைக்கிறதுனால ஒன்றும் நடக்காது. தலைமாட்டில் வச்சுக்கிறது, பிசாசு துரத்தும் போது பைபிளை வச்சு பிசாசு துரத்துறது ஒன்றுமே நடக்காது,
ஐயா, நாங்களும் படுக்கிற மாதிரி
ஒன்றுமே நடக்காது. இந்த வசனம் யாருக்குள்ள இருக்கணும்னா எனக்கு என்னுடைய இருதயத்துக்குள்ள இருக்கணும்.
வாய் வார்த்தையின் மூலமா உள்ள போகணும்.
அப்ப இந்த வசனம் என் இருதயத்துக்குள்ள இருக்கணும் அப்படின்னா தலைமாட்டு மேல வச்சுட்டு படுத்தா இந்த வசனம் உள்ள போகாது.
உள்ளே வராது.
இந்த வசனத்தை அறிக்கை செய்யணும். என்ன பண்ணணும்?
அறிக்கை செய்யணும்.
வசனத்தை அறிக்கை செய்யணும். தாவீது சொல்லுகிறாரு, இந்த வசனத்தை என் உள்ளத்துக்குள் வைத்து வைத்தேன். அப்ப இந்த வசனம் எனக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா என் வீடு ஜோடிக்கப்பட்ட வீடா இருக்காது. என்னப்பட்ட வீடா இருக்காது? ஜோடிக்கப்பட்ட வீடா இருக்காது. வீடு பெருக்கின மாதிரி இருக்கும், ஆனா பெருக்காத மாதிரி இருக்கும். சுத்தம் பண்ண மாதிரி இருக்கும், சுத்தம் பண்ணாத மாதிரி இருக்கும். அப்ப இப்படிப்பட்ட வீடு ஜோடிக்கப்பட்ட வீடா இருக்கும். அப்ப இந்த வார்த்தையின்படி திரும்ப போன பிசாசு, போன காரியம், செஞ்ச பாவம் திரும்ப எனக்குள்ள வரக்கூடாது அப்படின்னா எனக்குள்ள இருக்க வேண்டியது தேவனுடைய வார்த்தை. என்ன வார்த்தை? தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை ஏன் இருதயத்தில் இருந்துச்சு அப்படின்னா போன காரியம் திரும்ப என்கிட்ட வர முடியாது. போன பாவம் திரும்ப என்கிட்ட வர முடியாது. போன பிசாசு திரும்ப எனக்குள்ள வர முடியாது. ஏன்னா இது சாதாரண வார்த்தை இல்லை, இது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையில வல்லமை இருக்கு. இந்த வார்த்தையில தலைமாட்டில் வச்சு படுக்கிறதுனால ஒரு காரியமும் நடக்காது. இந்த வார்த்தையை என் வாயினால அறிக்கையிடணும். என்ன பண்ணணும்? வாயினால் அறிக்கையிடணும். பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, என்னிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. அப்ப அவர்கிட்ட இருந்து வர வார்த்தை வெறுமையாய் திரும்பாதுன்னா, அப்ப என்கிட்ட இருந்து புறப்படுகிற வார்த்தையும் வெறுமையாய் திரும்பாது. நான் என்ன சொல்லி ஜெபிக்கிறேனோ அந்த காரியம் நடக்கும். அப்ப பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த வீடு ஜோடிக்கப்பட்டிருக்கிறத யார் பார்க்கிறானா? பிசாசு பார்க்கிறான். அப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், பிசாசு என்ன பாப்பானா? என் இருதயத்தை பாப்பானா? அப்ப பிசாசு என் இருதயத்தை பாப்பானா? பார்க்க முடியும். அவன் பார்க்கும்போது என்ன இருக்கணும்னா, என் இருதயத்துக்குள்ள இயேசு சொன்ன வார்த்தை இருக்கணும். இன்னைக்கு உங்க இருதயத்துல என்ன இருக்கு?
கவலை, பிரச்சனை, துக்கம், கண்ணீர், கவலை, இது எல்லாம் உள்ள வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த வார்த்தை உள்ள போய் கிரியை செய்ய முடியாது. அப்ப இந்த வார்த்தை எனக்குள்ள போய் கிரியை செய்யணும் அப்படின்னா என் இருதயம் வெறுமையா இருக்கணும். இப்ப பாத்திரத்துல தண்ணி இருக்கு, தண்ணி இருக்க பாத்திரத்துல ஊத்திக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? தண்ணி வெளியே தான் வரும். அப்ப என் இருதயத்துக்குள்ள பிரச்சனை, கசப்பு, வைராக்கியம், வேதனை, துன்பம், துயரம், இது எல்லாம் வச்சுக்கிட்டு நான் தேவனுடைய வார்த்தையை சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னா ஒன்றும் நடக்காது. அப்ப என் இருதயத்துல பிசாசு என் இருதயத்தை பார்க்கும்போது என்ன இருக்கணும்? ஐயோ, இவனுக்குள்ள வேத வசனம் இருக்கு, இவங்க பக்கத்துல வரக்கூடாதுன்னு பிசாசும் சொல்லணும். இயேசு என்ன சொல்லுவார்னா, இந்த வேத வசனம் எனக்குள்ள போயிடுச்சுன்னா, நாற்பத்தி ஐம்பத்தி ஐம்பதாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, எவர்களுடைய என்னுடைய பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே எனக்கு தாயும் சகோதரனுமா இருக்கு. அப்ப இந்த வார்த்தை எனக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா ஏசப்பா என்னை பார்த்து என்ன சொல்லுவாரு? நீ என்னுடைய பிள்ளை. அடுத்தது நாற்பத்தி ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்க போங்க. அப்ப வா வா இருதயத்துல வார்த்தை இல்லை, குடும்பத்துல வார்த்தை இல்லை அப்படின்னா போன பிசாசு தன்னிலும் பலமான ஏழு பிசாசு கொண்டுட்டு வரும். இப்ப என்ன ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சா என்னால மேனேஜ் பண்ண முடியும், அவங்ககிட்ட சண்டை போட்டு அது இதுன்னு பண்ணி முடியும். ஏழு பேர் சேர்ந்து அடிச்சா சுருண்டு கீழே வந்துடுவோம். அப்ப என் இருதயம் வெறுமையா இருந்துச்சுன்னா போன ஒரு பிசாசு ஏழு பேரை கூட்டிட்டு வந்துச்சுன்னா என் வாழ்க்கை திக்குமுக்காடி போயிடும். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில ஆண்டவருடைய கிரியை பார்க்க முடியாது. அப்ப ஏழு பிசாசு கொண்டு வர்றது யாரால முடியும் அப்படின்னா என்னால தான் முடியும். பரிசுத்த தேவனை கொண்டு வர்றது யாரால முடியும்னா என்னால தான் முடியும். ரெண்டு பேரும் என்னால செய்ய முடியும். ஆனா நம்ம எதுக்கு முக்கியத்துவம் ஜாஸ்தி கொடுப்போம் அப்படின்னா இந்த ஏழு பிசாசு வர வைக்கிறது தான் ஜாஸ்தி முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு பிசாசு வச்சு ஒன்றும் பண்ண முடியல பாஸ்டர், இன்னும் ரெண்டு மூணு பேர் துணையா இருந்தா நல்லா இருக்கும் பாஸ்டர், வீட்டில் அப்போ தான் கலகல கல கல கலன்னு இருக்கும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த ஒரு பிசாசு நம்முடைய வாழ்க்கையில் செய்த சேதத்தை காட்டிலும் ஏழு பிசாசு நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து நரகத்துக்கு கொண்டு போயிடுவான். அப்போ இன்றைக்கு என் வாழ்க்கையில் என் குடும்பத்தில் பிசாசானுடைய ஆளுகை வரக்கூடாது அப்படின்னா தேவனுடைய வார்த்தை வீட்டில் எழுதி ஒட்டக்கூடாது, என் வாயில் அறிக்கை செய்யணும்.
என்ன செய்யணும்? வாயில அறிக்கை செய்யணும். அப்ப நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. அப்ப என் பசங்க தினம் சொல்லுவாங்க, சாமுவேல் ஒன்னாம் ரெண்டாம் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் வளர்ந்து பெரியவனாகி தேவனுடைய பார்வைக்கும் மனுஷனுடைய பார்வைக்கும் பிரியமா இருந்தான். அந்த வசனத்தை சொல்ல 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 அந்த வசனம் அப்படியே கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப தேவனுடைய வார்த்தையை வீட்டில் ஒட்டி வைக்கிறதுனால ஒன்றும் நடக்காது. வீட்டில் ஒட்டி வைக்கிறதுனால மற்றவங்க பார்க்கும்போது சொல்லலாம், ஓ இது கிறிஸ்தவங்க வீடு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருதயத்தில் தேவனுடைய வார்த்தை இருக்கா? என் இருதயம் வெறுமையா இருந்துச்சுன்னா ஏழு பிசாசுக்கு கிரீட்டிங்ஸ் கார்டு கொடுக்குற, வா பிசாசே, குப்புசாமி, ராமாயி, வெள்ளத்தாயி இப்படின்னு பிசாசுக்கு கிரீ கிரீட்டிங்ஸ் கார்டு கொடுத்து கூப்பிடுறோம். வா என் இருதயம் ரொம்ப வெறுமையா இருக்குன்னு பிசாசை கூப்பிடுறோம். பிசாசு என் வாழ்க்கையில வருவதற்கு அவன் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கான். எப்ப வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்ப இன்றைக்கு ஏன் இருதயத்துல இருக்க வேண்டியது தேவனுடைய வார்த்தை. முழங்கால் படி இல்லாமா ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம். ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை வீட்டில் ஒட்டி வைக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. என் வீட்டை சுற்றி ஆயிரம் வசனம் இருக்கு பாஸ்டர், நோ ப்ராப்ளம், ரொம்ப சந்தோஷம். ஆனால் உன் இருதயத்துக்குள்ள எத்தனை வசனம் இருக்கு? உன் இருதயத்திலிருந்து எத்தனை வசனம் உன் வாயில அறிக்கை செய்கிற? உன் பிள்ளைகளை பார்த்தோன்னே வசனம் வருதா, திட்டுறது வருதா? அப்ப இருதயத்துல எது இருக்கணும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தை தான் இருக்கணும். இன்னைக்கு என் வாழ்க்கையில என் இருதயத்துல எது நிறைஞ்சு இருக்குது? கவலையா, கஷ்டமா, வேதனையா, துன்பமா, துயரமா, விக்கணமா, வியாதியா, பலவீனமா, இது நிறைந்திருக்கா? இல்ல தேவனுடைய வார்த்தை நிறைந்திருக்கா? தேவனுடைய வார்த்தை இருதயத்துல நிறைஞ்சு இருந்துச்சு அப்படின்னா இயேசு சொன்னாரு, நான் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி நடக்கும். உங்க இருதயத்துல என்ன வார்த்தை இருக்கு? உங்க இருதயத்துல தேவனுடைய வார்த்தை இருக்கா? இல்ல இருதயத்துல பிசாசனுடைய காரியம் இருக்கா? ஆண்டவரை பார்த்து கேளுங்க. ஆண்டவரே, என் இருதயம் தேவனுடைய வார்த்தையினால நிறைந்திருக்கணும். என் இருதயம் தேவனுடைய வல்லமையினால நிறைந்திருக்கணும். என் இருதயத்துல தேவனுடைய வார்த்தை பேசப்படணும். ஆண்டவரே, ஆண்டவரே, என் இருதயத்துல கசப்புக்கும் வைராக்கியத்துக்கும் பிரச்சனைக்கும் வெறிக்கும் இவைகளுக்கு இடம் கிடையாது. ஆண்டவரே, என் இருதயம் தேவனுடைய வார்த்தையினால, என் இருதயம் தேவனுடைய வார்த்தையினால நிறைவதை தேவன் விரும்புகிறவராயிருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இன்னைக்கு எதுல உங்க இருதயம் நிறைஞ்சிருக்கு?
ஷேகலதரபா, கலதரபா. ஒரு ஜெப குழு ஆண்டவரே, ஒரு ஜெப குழு ஆண்டவரே, வாரம் முழுவதும் ஒரு வறட்சி உண்டாகட்டும்.
ஆண்டவரை பார்த்து கேளுங்க. ஆண்டவரே, இந்த உபவாச நாளில் என் இருதயத்துல தேவனுடைய வார்த்தை அறிக்கை செய்ததுக்காக நான் தேவனுடைய வார்த்தையை மனப்பாடம் பண்ணுவேன்.
ஏசப்பா, இவர்கள் பிரியமா இருக்கட்டும்.
சூழ்நிலையை பார்த்து தேவனுடைய வார்த்தையை பேசுவேன். பிரச்சனையை பார்த்து தேவனுடைய வார்த்தையை பேசுவேன். துன்பத்தை பார்த்து தேவனுடைய வார்த்தையை பேசுவேன். கவலையை பார்த்து தேவனுடைய வார்த்தையை பேசுவேன். என்னை திட்டுறவனை பார்த்து தேவனுடைய வார்த்தையை பேசுவேன். என்னை வெறுக்கிறவனை பார்த்து தேவனுடைய வார்த்தை பேசுவேன்.
விடுதலையை கொடுங்க, விடுதலையை கொடுங்க ஆண்டவரே, விடுதலையை கொடுங்க, விடுதலையை கொடுங்க, விடுதலையை கொடுங்க.
ஏன்னா தேவனுடைய வார்த்தை எனக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா அந்த தேவனுடைய வார்த்தை சைலண்டா இருக்காது.
ஒரு விடுதலை உண்டாகட்டும் ராஜா.
அந்த வார்த்தை பேசிக்கிட்டே இருக்கும்.
ஸ்தோத்திரம்.
அந்த வார்த்தை எனக்குள்ள மாற்றத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும்.
இயேசுவின் நாமத்தினால ராஜா.
அப்படிப்பட்ட வார்த்தை எனக்குள்ள இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆண்டவரே, ஜெபத்துக்கு தடையா இருக்கிற ஆண்டவரே, எல்லா சோர்வின் ஆவியும், எல்லா பலவீனத்தின் ஆவியும், எல்லா அசுத்தாவின் வல்லமையும், எல்லா இச்சையான காரியங்கள் வெளியேறுவதாக.
ராக்கா பச தபு ஹபராத்த ரகணா சஹா சிப சபு ரகத ரெகத்த ரதினே ருஹா சம்பல ஹபத்த ரெகட்ட ரெகண்ட ரதினே ரெபி சிபல ஹபு ஹபஹர தபனா ரஹா சாஹலூஹ ரகத ரிபித் ரதீந்த ரதினே ருஹா சிமிலே லேகட ரகத ரதத்த ரதிந்த ரதினே.
இயேசுவின் நாமத்தினால வெளியேறுவதாக. எல்லா மறைமுகமா செயல்படுகிற அசுத்தாவின் வல்லமைகள், ஓ ரீகலாத ரபா ஷே கலந்த ரபா கலந்த ரபா. ஒரு விடுதலை, ஒரு விடுதலை ஆண்டவரே. பூமியில் அக்கினியை போட வந்தேன், அது இப்போதே பற்றி எரிய வேண்டும் என்று தூது வந்திருக்கிறீரே ஆண்டவரே.
ஆவியானவரே, நாங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு, தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு, தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு இந்த வார்த்தை எங்களுக்குள்ளிருந்து வெளிப்படுவதாக.
இயேசுவின் நாமத்தினால இந்த எல்லைகளை இயேசு ரத்தத்தை எடுத்து தெளிக்கிறோம் ஆண்டவரே. வான மண்டலங்களை இயேசு ரத்தத்தை எடுத்து தெளிக்கிறோம். இயேசு ரத்தத்தை எடுத்து தெளிக்கிறோம். எல்லா அந்தகாரத்தின்
தேவனுடைய வார்த்தை எங்களுக்குள்ளிருந்து.